அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/9/2025 Sivagiri cattle farm Insta, Facebook, YouTube வீடியோக்களில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க மயிலை மாடுங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. அதாவது காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. மூணாம் ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. கறவைக்கு சும்மா பேருக்கு கயிறு தொடுத்தா போதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல பெருவிட்டான மாடுங்க. நல்ல குணம்ங்க. 90 பாகம் காங்கேயமாக இருக்குங்க. 10 பாகம் மட்டும்தான் தார்பார்க்கர் மாதிரியான அந்த பின்னாடி அரை காது உள்மடல்லாம் பார்த்தீங்கன்னா தார்பார்க்கருக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயங்காலம் 2.5, ஒரு 5 லிட்டர் பால் கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பால் நல்லா டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம். காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த மாடு. 15 நாளில் கன்று போட்டுரும். மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். இப்போதைக்கு மயில காலைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க இந்த ஈத்துங்க. லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல குணவனமான மாடுங்க. தரமான மாடு. நல்ல கறவை திறனோட பாலும் ஒரு 2.5 2.5 5 லிட்டர் கறவை இருக்கிற மாதிரி சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. எல்லா மாட்டையும் நம்ம வந்து நீவி காட்டுற மாதிரி வீடியோ போடுறது இல்லைங்க. அது பெண்கள் பிடிச்சிருந்து பெண்கள் வந்து தொட்டு நீவி மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நீவுற மாதிரியே வீடியோவில் போடுறோம். நீவும் போதே நம்ம மாட்டோட குணம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. பால் கறவையும் போது சும்மா பேருக்காக கயிறு மட்டும் தொடுத்துக்கிட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சின்ன பழக்கத்துக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தரமான மாடுங்க. பால் தேவைக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை 9 மாதம், அதிகபட்சம் 15 நாளில் கன்று போட்டுரும். ஒரு நாளைக்கு 5 லிட்டர் வரை கறவை கறக்க முடியுங்க. நல்ல குணத்தில் இருக்குது, நல்ல பெருவெட்டில் இருக்குது, நல்ல அழகு லட்சணமாகவும் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 18 மாதங்களான பல் போடாத எருமை கிடாரிங்க. இன்னொரு 6 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடுங்க. நல்ல காலூக்கமான கிடாரிங்க. சுருட்டை டைப்பு கிடாரிங்க. எல்லாமே வந்து நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் சுருட்டை, பியூர் பன்னி எருமை, பியூர் வந்து வட இந்தியாவில் நீலிரவி எருமை, டெல்லி எருமை, இந்த மாதிரியான எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான எருமைகளுக்கு, பெருங்கூட்டு எருமைகளுக்கு சினையூசி போட்டு பிறந்ததுன்னா அந்த மாதிரியான எருமைகள் வருதுங்க. பெரும்பாலும் நம்ம ஊரில் இருக்கிற சினையூசிகள் மூலிமா வட இந்திய எருமைகளுடைய சினையூசி போட்டு பிறக்கிறதுனால முழு சுருள் கொம்பாக வர்றது இல்லைங்க. நல்ல தரமான கிடாரிங்க. சுருட்டையும் நம்ம நாட்டு எருமையும் கிராஸாக இருக்கலாமுங்க. 1.5 வயசு ஆகுதுங்க. பல்லு போடாமல் இருக்குது, மூக்கறியாமல் இருக்குது, மூக்கு குத்தி இருக்குதுங்க, குணத்தில் இருக்குதுங்க. நல்ல புறவி ஏற்றம், வால் பூவால், சுருட்டைக்கு உண்டான எல்லா லட்சணமும் இருக்குதுங்க. கொம்பு மட்டும் உடனே சுருளாமல் கொஞ்சம் நீண்டு சுருளுதுங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து எருமைக்குன்னு சினை சேர்த்துறதுக்கு எருமை கிடாய்கள் அப்படிங்கிறது இல்லைங்க. நாட்டு எருமை, வட இந்திய எருமை, வட இந்திய கிராஸ் எருமை எல்லாத்துக்கும் சினை ஊசி மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. தெளிவான கிடாரிங்க. குணத்தில் சாதுவாக இருக்குதுங்க. இன்னொரு 6 மாதத்தில் சினைக்கு வந்துடும்.
மொத்தமாக ஒரு 1.25 வருஷத்தில் நம்ம வந்து நிறைய சினைக்கு கொண்டு வந்துடலாமுங்க. எருமை கிடாரி வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், பயிராக தக்கணத்தில் இன்னொரு 6 மாதத்துக்குள்ளே பயிராகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. 18 மாதங்கள் எருமை கிடாரி, சுருள் கொம்புங்க, பல்லு போடலை, மூக்கு குத்தி இருக்குதுங்க ஸ்தானத்தில், நல்ல காம்பு காம்பு இடைவெளியோடு இருக்குதுங்க, வால் பூவாலோடு இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் எருமை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. இது வந்து மயில மாடுங்க, மூணாவது ஈத்து மாடுங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 2.5 2 கறக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 2.5 2 4.5 லிட்டர் பால் பீச்சுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேய மாடு, கால் அணைக்காத மாடு, நல்லா கறக்கூடிய மாடு, சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணால் தேர்வு செய்யலாமுங்க. மூணா நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 2.5 2 கறக்கும். அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து நம்ம சொல்கிற அளவில் வந்து ஒரு 1/2 லிட்டரு குறையுது அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம வைக்கிற தீவனத்தை வந்து சரிப்படுத்தினாலே அதை கொண்டு வந்துடலாமுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் நஞ்சு சாப்பிடாம பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி கன்று ஈனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி வந்து கோழையோடு இருக்கும், மாடு வந்து நக்க விடலாமுங்க. ஆனால் கன்று போடும்போது கொஞ்சம் களி கூலங்களை வந்து அடியில் தூவி விட்டு கன்று போடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கு கன்று போட்டதுக்கப்புறம் கன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழையெல்லாம் ரொம்ப மண்ணில் அப்பாத மாதிரி பார்த்துக்கணுங்க. ஏன்னா மண்ணில் வந்து ரொம்ப கன்று பிறண்டு மாடு வந்து அதை நக்கிட்டே இருந்ததுன்னா அந்த மண் போய் வயிற்றுல கட்டிக்குங்க, சரியாக பசியாகாது, பாலோட அளவீடு வந்து குறையும். இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குதுங்க ஒரு மாட்டில் பாலோட அளவு குறையிறதுக்கு. ஏன்னா இது தெளிவாக லோக்கலில் இருந்த மாடு 2.5 2 கண்ணுக்கு போகவே பீச்சணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு மடித்தொகையும் இருக்குதுங்க, நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. விற்பனை விலை 44,000ங்க. கன்று போடுது காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 10 to 12,000 ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக விற்றாலே 30,000லேருந்து 32,000 ரூபாய்க்கு விற்குங்க. எந்த இடத்துல நஷ்டம் போகாதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி நஞ்சு சாப்பிடாமல் பார்த்துக்குறோம். கண்ணோட கோழையை மாடு நக்க விடலாமுங்க. இதே கலிகோலத்து மேலே கண்ணை எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னம்னா மாடு நக்குனாலும் ஒன்றும் ஆகாது, அதிகப்படியான மண் உள்ளே போகாதுங்க.
அடுத்த விஷயமா பார்த்தீங்கன்னா மடி வீக்கம், மடி சொரவை ஏறாமல் பார்த்துக்கணும். அதுக்கு காலையில் ஒரு 3/4 கிலோ, சாயங்காலம் ஒரு 3/4 கிலோ, ஒரு 10 to 12 litre வெது வெதுப்பான தண்ணியில் நாட்டு சர்க்கரை போட்டு 50 கிராம் கல் போட்டு வைக்கலாமுங்க. ஒரு 3 நாளுக்கு அப்புறம் படிப்படியாக தவிடு அடர் தீவனம் கொடுக்கறத நம்ம இது பண்ணலாம். கன்று போட்டதுலேருந்து 10 to 13வது நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற அழுக்குகள் எல்லாத்தையும் வெளியே தள்ளுங்க. அது வந்து ரத்த குழாய் மாதிரி எல்லாமே அடிக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த கர்ப்பப்பை வந்து வாய் மூடி சுருக்கம் ஏற்பட்டு மாட்டினோட இயல்பு நிலைக்கு வரும். கன்று ஈனியதிலிருந்து 15வது நாள் தான் முழு கறவையை நம்ம முழுமையாக திருப்ப முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு தெளிவான மூணாநீத்து குட்டை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணமான மாடுங்க. லோக்கல்லேயே இருந்த மாடு. கறவை வந்து 2 1.5க்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ஈத்து மூணாநீத்து சினை 9 மாதம், கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 2 1.5 3.5 லிட்டர் கறக்கும். குட்டமாடு வேணும், 3 அடி உயரத்தில் வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கணும்னா தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாநீத்து சினை 9 மாதம், 10 நாளில் கன்று போட்டுருங்க. கால் அணைக்க வேண்டியதில் 2 1.5 கறக்கும். விலை 36,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில மாடுகள் வந்து நஞ்சு போடாமல் இருந்தது அப்படின்னா சில பேர் வந்து நஞ்சு வெளியே பாதி தூரம் வந்து அதற்கு மேலே நஞ்சு போடாமல் இருந்ததுன்னா சில பேர் வந்து கால்நடை மருத்துவரை விட்டு, அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் விட்டு அந்த நஞ்சை பிரித்து எடுத்துருவாங்க. சுத்தமாக நஞ்சே போடலை அப்படின்னா சில நேரங்களில் அதை கைவிட்டு எடுக்கும் பொழுது உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்படி இருக்கிற சூழல்களில் நஞ்சே வெளியே வராமல் இருக்குது அப்படின்னா எக்ஸாபார் அப்படிங்கிற டானிக் வந்து ஆயுர்வேதிக் டானிக்குங்க. 1/2 லிட்டர் அளவில் கிடைக்குங்க. அது ஒரு 4 பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு 250 ml, சாயங்காலம் ஒரு 250 ml ஒரு 3 நாளைக்கு தொடர்ச்சியாக கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழிவுகளை வெளியே தள்ளுங்க. இன்னொரு வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முதல் நாள் இரவு ஊற வச்சுங்க. அடுத்த நாள் காலையில் அந்த எள்ளு புண்ணாக்கை வந்து மாடுகளோட அடர் தீவனத்தோடு கலந்து கொடுக்கலாமுங்க. அது ஒரு 5 நாளைக்கு கொடுத்தா போதுங்க. அதுக்கு மேலே தொடர்ச்சியாக எள்ளு புண்ணாக்கு கொடுக்கக்கூடாதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்துங்க, தார்பார்க்கர் கிடாரிங்க, 9 மாதம் சினைங்க, 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல பருவட்டான கிடாரிங்க, நல்ல மடிக்கூச்சம், அதாவது மடி படர் மடியாக இருக்குங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. 2 பல்லுங்க, சுழி சுத்தம்ங்க, நல்ல பெருவட்டான தார்பார்க்கர் கிடாரிங்க. நேரில் வந்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. விற்பனை விலை 72,000 ரூபாய்ங்க. 2 பல்லு, முதல் ஈத்து, 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போடக்கூடிய தார்பார்கர் சினை மாடு. விற்பனை விலை 72,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, தலையீத்துங்க, கிர் கிடாரிங்க. கிர் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இன்னும் வந்து சினை கன்ஃபார்ம் ஆகலைங்க. எல்லாம் ஒரு பண்ணையில் இருந்ததுங்க. போதிய பராமரிப்பு இல்லாதனால சரியான கால நேரங்களில் சினை ஊசி போடாமல் விட்டுட்டாங்க. பெரும்பாலும் வட இந்திய மாடுகள் 2 பல் 4 பல்லில் தான் முதல் சினை பருவத்துக்கு வரும். நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக இருந்ததுன்னா இப்போ முதல் ஈத்து போடும்போது 4 பல் அல்லது 6 பல் ரேஞ்சில் இருக்குங்க. இது 6 பல்லில் இருக்குதுங்க. முதல் ஈத்து கிர் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. கொஞ்சம் வாடல் தானுங்க. பராமரிப்பு இருந்ததுன்னா நல்ல தெளிவான மாடாக வந்து சேரும். நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். கர்ப்பப்பை தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கால்நடை மருத்துவர் வச்சு நம்ம கர்ப்பப்பை வந்து சுருக்கம் இருக்கா, வீங்கி இருக்கா, நீர்க்கட்டி இருக்காங்கிறத நம்ம ரெகுலராக பார்ப்போங்க. அதில் எந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சுருக்கம் இல்லைங்க, கர்ப்பப்பை வீக்கம் இல்லை, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் இல்லைங்க. பராமரிப்பு இல்லை. சினைக்கு வந்து முறையாக டைமில் போடாமல் விட்டாங்க. இப்போ கடைசியாக ஒரு தடவை போட்டு நம்மகிட்ட அனுப்பியிருக்காங்க. கிருக்கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க, இது வந்து ஒரு ஃபேன்சி ப்ரீடுங்க. அதாவது காங்கேயத்தில் ஃபேன்சி ரேட்டில் நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடுங்க. 4 பல்லுங்க, தலையீத்துங்க, மயிலையில் காராம்பசு கிடாரிங்க. அதாவது மயில மாட்டில் காராம்பசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிடாரிங்க. 4 பல்லு தலையீத்துங்க. சினை வந்து 8.5 மாதம் சினைங்க. இன்னும் வந்து ஒரு 40 நாளில் கன்று போட்டுருங்க. இப்போவும் காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மயிலை காராம்பசுங்கிறது வந்து காங்கேய மாடுகளில் ரொம்ப அனுபவமாக இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. ஒரு 10 வருஷத்தில் ஒரு 2 மாடு 3 மாடு தான் நம்ம கடந்து வர முடியுங்க. இயல்பான சுத்த காராம்பசு கருப்பாக இருக்கிறது நமக்கு வரும். ஆனால் மயிலையில் காராம்பசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடுங்க 1.5 லட்சம் குறிப்பிடுறாங்க. உங்களுக்கு தேவைப்படுது மயிலையில் காராம்பசு பல்லு பாக்கியில் நல்ல அழகு லட்சணத்தில் வேணுதுன்னா நம்ம அவங்களுடைய நேரடி தொடர்பு நம்பர் கூட கொடுத்துடலாம். நீங்கள் கூட நேரடியாக பேசி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. இது நம்மளுடைய சொந்த விற்பனை பதிவு கிடையாதுங்க. அவங்க குறிப்பிடுற விலையை நம்ம குறிப்பிடுறோம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும். காங்கைங்கன்று போடும். காராம்பசு காளைக்கு போட்டிருக்கிறாங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு, மயிலையில் காராம்பசு. விற்பனை விலை 1.5 லட்சம். நண்பர் அவங்களுடைய மாடு. நேரடியான தொலைபேசி எண் வேணாலும் நம்ம கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அவங்க நம்பருக்கு கூட நீங்கள் பேசிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செய்து தரப்படுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலே ஜாயிண்ட் வார்டன் மூலமாக தான் அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வார்டை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோமுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க, விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 3வது ஈத்து மயிலை மாடுங்க. 15 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 2.5 2 தெளிவாக கறக்குங்க. 3ஆம் ஈத்து மாடுங்க. 15 நாள் ஆன காளை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 2.5 2 தெளிவாக பீச்சிட்டு கண்ணுக்கு விட முடியுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த மாட்டில் ஒரு காம்பில் மட்டும் பாலோட அளவு கொஞ்சம் குறைவாக வருதுங்க. மற்றபடி கறவைக்கு ஒழுக்கம், கண்ணு காலை கண்ணு, பட்ஜெட் லோ பட்ஜெட்டுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.